தமிழக வெற்றிக் கழக தேர்தல் வியூக வகுப்பாளர் ஆதவ் அர்ஜுனா பேசின ஒரு விஷயம் இப்போ அதிமுகவினர் மத்தியில மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. ஆதவ் அர்ஜுனா பேசினதை கேட்டு அதிமுகவினர் கொந்தளிச்சு போயிருக்காங்க. ஓகே, என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். நேத்து டென்த் டுவெல்த்ல அதிகமா மார்க் எடுத்த மாணவர்களை சந்திச்சு தளபதி விருது வழங்கியிருந்தாரு. தொடர்ந்து மூணாவது வருஷமா மாமல்லபுரத்துல இருக்க ஒரு நட்சத்திர விடுதியில இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு. இந்த நிலைமையில தமிழக வெற்றி கழகத்தோட தேர்தல் வியூக வகுப்பாளர் ஆதவ் அர்ஜுனா மற்றும் கட்சியோட பொதுச் செயலாளர் ஆனந்த் ரெண்டு பேருமே ஜாலியா பேசிக்கிட்டு இருக்க ஒரு வீடியோ இப்போ சோசியல் மீடியால பயங்கர வைரலா போய்கிட்டு இருக்கு. ஓகே, அந்த வீடியோல ரெண்டு பேருமே அப்படி என்ன பேசினாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அண்ணாமலையாவது பத்து பேரை கூட வச்சுக்கிட்டு தேர்தல்ல பதினெட்டு சதவீதம் ஓட்டு வாங்கினாரு. ஆனா எடப்பாடியை நம்பி யாரும் கூட்டணிக்கு வர மாதிரி தெரியல அப்படின்னு ஜாலியா சிரிச்சுக்கிட்டு ஆதவ் அர்ஜுனா ஆனந்த் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த வீடியோ தான் இப்போ சோசியல் மீடியால பயங்கர வைரலா போய்கிட்டு இருக்கு. இது சம்பந்தமா பல பேர் அவங்களோட கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த வீடியோக்கு எடப்பாடி பழனிசாமியோட ஆதரவாளர்கள் கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. பதிலுக்கு தமிழக வெற்றி கழகத்தினரும் ஆதவ் அர்ஜுனா சொன்னது கரெக்ட் தான் அப்படிங்கிற மாதிரி அதிமுகவினருக்கு பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பிஜேபி அண்ட் அதிமுக கூட்டணியில தவெகவை இணைக்கிற முயற்சிகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சமீபத்துல நம்ம நியூஸ் கேள்விப்படுறோம். ஆனா இப்போ ஆதவ் அர்ஜுனா பேசுனதை வச்சு பார்க்கும்போது அதிமுக பக்கம் தளபதி போறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.